பாலசுப்பிரமணியன் பொன்ராஜ் அவர்களை பற்றி சில வார்த்தைகள். கோவை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம் கிராமத்தைச் சேர்ந்தவர். இரண்டாயிரத்து பத்துக்கு பிறகு எழுதத் துவங்கியவர். இதுவரை கனவு மிருகம், துரதிருஷ்டம் பிடித்த கப்பலின் கதை ஆகிய இரண்டு சிறுகதை தொகுதிகள் வெளிவந்துள்ளன. தற்போது ஓசூரில் வசிக்கும் பாலசுப்பிரமணியன் பொன்ராஜ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஒரு வரலாற்று ஒரு வரலாற்றாளருக்கும் ஒரு வரலாற்று புனைவெழுத்தாளருக்கும் ஒரு சேர வழங்கப்பட்டிருக்கும் இந்த விளக்கு விருது, இந்த ஏற்பாடு திட்டமிட்டு நடத்தப்பட்டதால் அது தற்செயலானது என்பது எனக்கு தெரியவில்லை. இருப்பினும் இது ரொம்ப அழகானதும் பொருத்தமானதுமாக இருக்கிறது. ஆ.இரா.வேங்கடாசலபதி அவர்கள் மதிக்கத்தக்க ஒரு வரலாற்றாளர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தெற்காசியாவை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வரலாறு எழுத தெரியாது என்று ஒரு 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 விஷயம் ஆங்கில புலத்தில் உண்டு. ராமச்சந்திர குஹா அவர்கள் அதை எங்கோ சொல்லியிருக்கிறார் அல்லது எழுதியிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் நான் ஆ.இரா.வேங்கடாசலபதி அவர்களை நினைப்பேன். தற்சமயம் அவர் பெரியார் பற்றின அவருடைய வாழ்க்கை வாழ்க்கை வரலாற்றை எழுதுவதாக கேள்விப்பட்டதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. நம் பொழுதிலும் தமிழ்நாட்டில் இருந்து தெற்காசியாவைச் சேர்ந்த ஒரு நல்ல வரலாற்றாளர் உருவாவார் கண்டிப்பாக. எனக்கு அந்த நம்பிக்கை அவர் மீது எப்போதும் உண்டு. அந்த புத்தகத்துக்காக ஆவலாக நான் காத்திருக்கிறேன். இரண்டாவதாக பா.வெங்கடேசன் அவர்கள், புதுமைப்பித்தன் நினைவாக புதுமைப்பித்தன் நினைவு பெறும் பா.வெங்கடேசன் அவர்கள் ஆரம்பத்திலே சண்டை மூட்டி ஒன்றுன்னா புதுமை புதுமைப்பித்தன் துவக்கி வைத்த மரபுக்கு எதிரான ஒரு மரபில் எழுத எழுதக்கூடிய ஒரு ஆளுக்கு புதுமைப்பித்தன் நினைவாக விருது வழங்குவதை அவர் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார் என்பது எனக்கு தெரியவில்லை. எதிரிகள் அணியும் மாலை மாலையை ஏற்றுக்கொள்வது போல என்று நான் நினைக்கிறேன். வரலாற்றை ஆவணப்படுத்தும் ஒரு வரலாற்றாளரும் வரலாற்றை புனைவு புனைவுக்கு ஒரு துணைக்கருவியாக பயன்படுத்தும் ஒரு புனைவு எழுத்தாளரும் இயல்பிலேயே இது இது ரெண்டுமே இந்த இது தேர்ந்தெடுத்து தான் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இது எதேச்சையாக அமைந்திருக்க வாய்ப்பில்லை. வரலாற்றை குறித்து இப்போது பரவலாக ஒரு மோடி அரசாங்கத்துக்கு பின்பு வரலாற்றை குறித்து உருவாகி இருக்கிற விவாதங்கள், வரலாற்றை எந்த விதத்தில் புனைவுக்கு பயன்படுத்துவது என்று கிட்டத்தட்ட ஒரு எண்பதுகளிலிருந்து எழுபதுகளிலிருந்து தமிழில் நடந்த விவாதங்கள், இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த விருதுகள் வந்து அமைந்திருக்கின்றன. பா.வெங்கடேசன் அவர்கள் எனக்கு ஒரு பன்னெண்டு வருஷமாக தெரியும். தொடர்ச்சியாக கடந்த மூன்று மாதங்களாக அவர் விருது பெறுவதும் அவரிடமிருந்து நாங்கள் விருந்து பெறுவதும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருக்கு வழங்கப்படும் தொகையில் முப்பது சதவீதம் எங்களுக்கு தான் செலவழிக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாய விதி. அது இப்போ இந்த விருதுக்கான தொகையை எப்போது செலவழிப்பார் என்பதை நாங்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாவை மறந்துடாதீங்க.
ஒசூர் நிலம், நான் இப்போது அங்கேதான் வசிக்கிறேன். ஒசூர் நிலம் என்பது காடுகளுக்குள் வசிக்கும் மனிதர்களாலும் கிராமங்களில் வசிக்கும் மனிதர்களாலும் தொழிற்சாலைகளால் அங்கே திரண்ட மனிதர்களாலும் நிரம்பிய ஒரு ஊர். மூன்று மாநிலங்கள் மாநிலங்கள் எல்லைகள் ஒன்று கலக்கும் ஊர். மூன்று மாநில கலாச்சாரமும் மொழியும் கலக்கும் ஒரு ஊர். அந்த நில அமைப்பும் சரி, அங்கே இருக்கிற மொழி அமைப்பும் சரி, அங்கே இருக்கிற மக்களும் சரி, ஒரு புனை எழுத்தாளனுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நிலம் பற்றிய ஒரு அரிய தகவலை என்னால் ஒசூர் சென்ற பிறகு தெரிந்து கொள்ள முடிந்தது. பட்டா போட்ட நிலம், பட்டா இல்லாத நிலம், தரிசு நிலம், சொத்துக்களை விற்று அதிலிருந்து வந்த நிலம் என்று பல வகைப்பட்டாங்க கூட ஜீரோ லேண்ட் என்று ஒரு நில வரையறை இருப்பதாக நான் ஒசூர் சென்ற பிறகு தெரிந்து கொள்ள முடிந்தது. அது உண்மையா பொய்யான்னு நான் வெரிஃபை பண்ண முடியல. ஜீரோ லேண்ட் என்பது வெள்ளைக்காரர்கள் எந்த ஆவணமும் இன்றி அவர்களுடைய அவர்கள் அவர்களுக்கு தொடர்புடைய நபர்களுக்கு பாத்தியதை செய்து கொடுத்த நிலங்கள். அதுக்கு இப்போ பட்டாவோ சேல் டீடோ எதுவுமே இருக்காது. That call zero land. ஒவ்வொரு ஜீரோ லேண்ட், ஒவ்வொரு ஜீரோ நிலத்தின் பின்பும் ஒரு வெள்ளைக்காரர், ஒரு ஜமீன்தார், ஒரு வரலாறு, ஒரு ஒரு குடும்பம் அல்லது ஒரு தொல்குடி, ஒரு பழங்குடி அல்லது அங்கே அந்த அந்த நிலத்தினுடைய விவசாய குடி, இப்படி ஏதாவது ஒரு தொடர்பு அந்த ஜீரோ லேண்டை ஜீரோ லேண்டை ஒட்டி இருக்கும். பா.வெங்கடேசனுடைய ராஜன் மகளாகட்டும், மலையின் குரல் தனிமையாகட்டும், தாண்டவராயன் கதையாகட்டும், ஓசூரை பற்றி இவர் எழுதிய இந்த இந்த படைப்புகள் அனைத்துமே வந்து அந்த ஜீரோ லேண்ட் பற்றி எழுதின விஷயமா தான் எனக்கு படுது. ஆவணப்படுத்தப்படாத ஒரு நிலம் பற்றிய, வரலாற்றின் வாயிலாக ஆவணப்படுத்தப்படாத ஒரு நிலம் பற்றிய கதைகள் எப்படி உருவாகுமோ அந்த ஜீரோ லேண்டை எழுதக்கூடிய ஒரு ஒரு புனை எழுத்தாளனாக பா.வெங்கடேசனை நான் பார்க்குறேன். அது ரொம்ப பொருத்தமான இடத்துலேருந்து, அந்த ஊர்லேருந்து அதை பற்றின ஒரு விஷயங்களை அவர் எழுதுகிறார். தமிழர்கள் வரலாற்று புதினங்களை வாசிக்கும் விதத்திற்கு, தமிழ் அகப்பரப்பை கட்டமைச்ச விதத்திற்கு பொன்னியின் செல்வன் சாண்டில்யனும் ஒரு துவக்கமாக இருக்காங்க. அவர்கள் உருவாக்கி கொடுத்த வரலாற்றின் மீதான படங்கள் அச்சிடப்படாத மஞ்சள் பத்திரிகை தரத்திலான நாவல்கள் பெரும்பாலும் எழுதப்பட்ட காலங்களுக்கு பிறகு அதனுடைய தாக்கத்திலிருந்து அதனுடைய விஷ விஷ முறிவாக வரலாற்றை எப்படி அணுகுவது என்பது எண்பதுகளுக்கு பிறகும் தொண்ணூறுகளுக்கு பிறகும் அமைப்பில் அல்லது அதற்கு பின்பு வந்த பின்னவீனத்துவம், இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் வரலாற்றை அணுகுவதற்கான வாய்ப்புகளை எப்படியெல்லாம் அணுகலாம் என்பதை சரியாக புரிந்து கொண்ட ஒரு எழுத்தாளர் பாவே அவர்கள். அதுக்கு ஏறக்குறைய நவீன எழுத்து முறை அல்லது நவீன நாவல் எழுத்து முறை என்று ஜாய்ஸ்லேருந்து உருவாக்கின விஷயத்தை அவருடைய நேரட்டிவ் ஸ்ட்ரக்சர், அவருடைய கதையாடலே வந்து அதுக்கு எதிராக தான் இருக்கும். அவருடைய நாவல்களை படிக்கும்போது எனக்கு வந்து ட்ரிஸ்டம் ஷாண்டி, ஜாஸ்டைனுடைய ட்ரிஸ்டம் ஷாண்டி நாவலுடைய கதையாடல் தான் எனக்கு ஞாபகம் வருது. நம் பேச்சு எப் நம் பேச்சு எப்போதும் தொடர்ச்சியாக இருக்காது. அது பல விஷயங்கள் வந்து இடையிடையே ஒரு ஒரு விஷயத்தை தொ சொல்ல தொடங்கினால் வேற எங்கோ சென்றுவிடும். பல இடையீடுகள் இருக்கும். The life and opinion of Tristram Shandy அப்படிப்பட்ட ஒரு நாவல் முறை தான். அதில் ஒரு ஒழுங்கோ ஒரு கட்டமைப்போ இரண்டையுமே பார்க்க முடியாது. ஒரு விஷயத்தை தொடங்கி வேற எங்கோ போய்விடும். அது வந்து இட்ஸ் அது ஒரு ஓரல் ட்ரெடிஷனுடைய குணம். தமிழில் அந்த ஓரல் ட்ரெடிஷனுடைய ஆவணப்படுத்தப்படாத வரலாறுகளை சொல்வதற்கு இப்படி ஒரு சொல்முறையை பொருத்தமாக இருக்கும் என்று நம்பி எழுதுபவர்களாக நான் கோணங்கி அவர்களையும் பா.வெங்கடேசன் அவர்களையும் பார்க்கிறேன். இவங்க ரெண்டு பேருமே எண்பதுகளினுடைய ப்ராடக்ட்ஸ். எண்பதுகளில் தமிழ்நாட்டில் நடந்த தமிழ் இலக்கிய புலத்தில் நடந்த விவாதங்களை சரியாக உள்வாங்கி கொண்டவர்கள். அதிலிருந்து தங்களுடைய தாங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு என்று தெரிஞ்சவர்கள். தாண்டவராயன் கதை வெளிவந்த வருடம் எனக்கு முக்கியமான வருடம். அந்த நாவல் படித்தனாலே அது முக்கியமான வருஷம்னு சொல்லலாம். அந்த நாவலை என்னால் ஐந்து நாட்கள் ஐந்து நாட்கள் தான் அதுக்காக நான் செலவழித்தேன். ஐந்து வெறும் ஐந்தே நாட்கள் தான். இரண்டு விமர்சன கட்டுரைகள் அதுக்காக எழுதியிருக்கேன். ஒன்று வந்து உடனே எழுதினது, ஒன்று வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சில வருடங்களுக்கு பின்பு எழுதினது. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதுக்கு அதுக்கிடையில இடையில நான் வாசித்த விஷயங்கள், ஒரு நாவலை எப்படி அணுகுவது என்பதை தாண்டவராயன் கதையினுடைய அந்த இரண்டு கட்டுகளும் இருந்தே கூட நான் தெரிந்து எனக்கு நானே தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழ் வரலாற்று நாவல் வாசிக்கிற முறையை பற்றி நம்ம பேச தொடங்கணும். சாண்டில்யனாலும் கல்கியினாலும் கட்டமைக்கப்பட்ட ஒரு வாசிப்பு முறை இருக்குது. வரலாறு வரலாற்றை பற்றி எழுதினாலே தமிழில் வந்து பெரிய அளவில் விற்பனையாகும், பெரிய அளவில் பேசப்படும் ஒரு ஒரு வாசிப்பு புலத்தில் ஒரு ஒரு விஷயமும் இருக்குது. வரலாற்றை ஆவணப்படுத்துவது மட்டுமே அல்ல, பா. வெங்கடேசனுடைய படைப்பில் எங்குமே வரலாற்றை ஆவணப்படுத்தியதில்லை. வரலாற்றை ஒரு ஒரு கருவி, ஒரு புனைவுக்கான ஒரு கருவியாக பயன்படுத்தும் ஒரு ஒரு எழுத்தாளர் தான் அவர். அந்த வகையில் அவர் உம்பர்த்தோ ஈக்கோனுடைய ஈகோனுடைய த தமிழ் வடிவமாக நான் அதை பார்த்துறேன். தாண்டவராயன் கதையை பொறுத்த வரைக்கும் அந்த விமர்சன கட்டுரையில் கூட அதுதான் எழுதியிருக்கேன். வரலாறே ஒரு புனைவாக இருந்தால் என்ன என்ன ஆகும்? ஸோ ஆயிரம் வருடம் ரெண்டாயிரம் வருஷமாக கடத்தி வரப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே எங்கோ எங்கோ மாற்றத்துக்கு உட்பட்டு நம் கையில் வந்து சேர்ந்திருக்கிறது. ஸோ வரலாறே ஒரு பெரிய கதையாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று என்று எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அதை சரியாக உள்வாங்கிக் கொண்டு பா. வெங்கடேசன் அதை அதை பற்றி கொண்டிருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
மற்ற வரலாற்று நாவல்களுக்கும் பா. வெங்கடேசனுடைய நாவலுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வேறுபாடு என்பது, அவர் இந்த நிலத்தை, நிலம் என்பது கலாச்சாரம் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த நிலத்தை, இந்த கலாச்சாரத்தினுடைய தனி மனிதர்களை பேசக்கூடிய படைப்புகள் அவர் எதுவுமே எழுதுறதில்லை. அது இந்திய முறையே கிடையாது. தனி மனிதர்களை பற்றி எழுதுவது என்பது இந்திய முறையே கிடையாது, இந்திய கதையமைப்பே கிடையாது. அது நவீனத்துவ கதையமைப்பு முறை. ஸோ பா. வெங்கடேசனுடைய கதைகள் என்பது இங்கே இருக்கிற துன்பங்கள், இங்கே இருக்கிற நம்பிக்கைகள், இங்கே இருக்கிற தத்துவங்கள், இங்கே இருக்கிற சமூக அமைப்பு முறை, இங்கே இருக்கிற தர்மம் பற்றிய சிந்தனை, அறம் பற்றிய சிந்தனை, இதனுடைய ஊடாட்டமாகும். இது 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 எப்படி இப்போ இருக்க கான்டெம்பரரி சொசைட்டியில் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கறதுக்கு பதிலாக இது எப்படி உருவாகி வந்தது என்ற ஒரு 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 விசாரணை செய்யக்கூடிய அணுகுமுறை அவர்கிட்ட அவர் அவருடைய நாவல்கள் இருக்குது. நிலம் என்கிற கருத்தாக்கம் அல்லது பண்பாடு என்கிற கருத்தாக்கம் இப்போது என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதற்கு பதிலாக இந்த பண்பாடு என்கிற கருத்தாக்கம் எப்படி உருவாக்கி இருக்க உருவாக உருவாகி இருக்கக்கூடும் என்று ஒரு ஆராய முடிகிற ஒரு எழுத்தா புனை எழுத்தாளராக அவர் இருக்கிறார். ஸோ பத்து நிமிஷம் தான் இல்லையா? சரி, ஓகே, எனக்கு பழக்கம் இல்லை, சாரி. அவருடைய படைப்புகளில் நான் தொடர்ச்சியாக பார்க்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா வரலாறு, இரண்டாவது பெண்கள், அல்லது பெண்கள் என்பதை காதல் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். வரலாறு எவ்வளவு புதிரானதோ அதே அளவுக்கு காதலும் ரொம்ப புதிரானது. அவர் திரும்ப திரும்ப அந்த புதிரை வந்து அவருடைய எல்லா படைப்புகளிலும் இருந்து எழுதி, மலையின் குரல் தனிமையில் இருக்கட்டும், ராஜமகள் இருக்கட்டும், தாண்டவராயன் கதையில் இருக்கட்டும், பாகீரதியின் மதியத்தில் இருக்கட்டும், இப்போ வாராணசி வரைக்குமே அதை எழுதிட்டு இருக்காரு. I think இந்த ரெண்டு விஷயங்களும் அவர் அவருடைய படைப்புகளை தொடர்ச்சியாகவே நான் பார்க்குறேன். ஒவ்வொரு படைப்புலையும் வந்து இதை இது இது ஒரு ஒன்று மூலப்பொருளாக இருக்குது, இல்லாட்டி வந்து ஒரு துணை பொருளாக செயல்பட்டு கொண்டுட்டே இருக்குது. அவர் ஒரு வரலாற்றின் மீதான தீரா காதலரா இல்லை அவர் ஒரு தீரா காதலரான்றது அவருடைய படைப்புகள்லேருந்து நமக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் நான் சீக்கிரமாக முடிச்சிடுறேன். ஒரு தனிப்பட்ட முறையில் பா. வெங்கடேசன் நான் வியப்படைக்கூடிய ஒரு விஷயம் என்பது அவருடைய ஒழுங்கு. தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அவர் அவருடைய நேரத்தை அவர் அமைச்சுக்கிற விதம், அவர் வாசிப்புக்கு அவர் நாவலுக்கு தேவையானதை மட்டும் வாசிக்கிற விதம், காலை எழுந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை எழுதுவதற்காக ஒதுக்குவது, மற்ற நேரங்களை அதை பற்றி மறந்து விடுவது, நாளை முழுக்க எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் படிப்பது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் தொடர்ச்சியாக பல வருஷங்கள் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு கன்சிஸ்டன்சி வந்து ஏன் ராசிக்கே கிடையாது. அதை மாற்றிக்கணுன்னா நான் ராசி தான் மாற்றணும், பிறந்த நேரத்தை மாற்றிக்கணும், அது நடக்காது. அட்லீஸ்ட் குறைஞ்சது அவர்கிட்ட அதை காப்பி பண்ணுற ஒரு நல்ல பழக்கமாவது இனிமேல் வரும்னு நான் நினைக்கிறேன், அதே ஊரில் இருக்கிறதுனால.
அவருடைய நேரேஷன் இறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். நேரேஷன் என்பது செர்வாண்டிஸ்லேருந்து ஆரம்பித்து குஸ்தவ் ஃபிளாபர்ட் யதார்த்தவாதத்தை நாவலில் துவங்கி வச்சார் இல்லைங்களா? அந்த அதுக்கு முன்பாக எழுதப்பட்ட நாவல்கள், உலக நாவல்கள் என்ன விஷயத்தை செய்திருக்கின்றனவோ அதை தமிழில் செய்த ஒரு படைப்பாளியாக அவர் இருக்கிறார். வடிவம் பற்றிய மிகப்பெரிய பிரச்சனை அவருக்கு உண்டு. வடிவம்தான் கதை என்பதை நம்பக்கூடிய ஒரு எழுத்தாளராகவும் அவர் இருக்கிறார் என்று நான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அது. The form is the content, அதை அவரும் நம்புறான்னு நினைக்கிறேன். ஸோ ஃபார்ம் பற்றின வடிவ வடிவத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கிய நாவல்களாக நான் ஜே ஜே சில குறிப்புகளையும் தாண்டவராயன் கதையும் பார்க்குறேன். விருது வாங்கணும்னு நினச்சுன்னா வாழ்த்தணும் இல்லையா, ஏதாவது சொல்லணும். ஸோ பா. வெங்கடேசன் அவர்களுடைய படைப்புகள், பா. வெங்கடேசனுடைய எழுத்து முறை இருபத்தொன்னாம் நூற்றாண்டின் செர்வாண்டிஸாக எனக்கு படுகிறார். தமிழில் எழுதும் செர்வாண்டிஸாக படுகிறார். அந்த விதத்தில் அவர் ஒரு புதிய எழுத்து முறையை தமிழுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். புதிய நாவல் எழுதும் முறையை உருவாக்கி கொடுத்து மிகப்பெரிய படைப்புகளையும் படைத்து அதனை ஒரு சவாலாகவும் நம் முன் வைத்திருக்கிறார். ஸோ இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நாவல் எழுதக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் பா. வெங்கடேசன் என்பவர் ஒரு ஒரு நொண்டி குதிரையில் இல்லை, ஒரு மிக வளமையான குதிரையில் செல்லும் ஒரு டான் குவிக்ஸாட்டாக தான் இருக்கிறார். நன்றி.
பா. வெங்கடேசனின் நாவல்களில் உள்ள நிலம், கதையாடல், பெண்கள் பற்றி பரந்த பார்வையை வழங்கி சென்றிருக்கின்ற பாலசுப்பிரமணியன் பொன்ராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.